பெற்றோர்கள் கல்விக்கு போனை கொடுக்கணும் என்று நினைக்கும். ஆனால் எனக்கு கிடைக்காததெல்லாம் என்ற பிள்ளைக்கு கிடைக்கும். எல்லோருடைய விருப்பம், தப்பு கிடையாது, அனுபவிக்கணும் என்று நினைக்கிறோம். அதால ஒரு புள்ள ஏதாவது ஒன்றை கேட்டா உடனடியாக போனை கொடுக்கிறோம். பொய்லஸ் கோழி மாதிரி பிள்ளை அந்த மாதிரி வளர்க்கறதுக்கு ரெடி ஆகிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா நாயகி மீது அதிகமான அன்பு வச்சிருந்தாங்க. ஆனால் ஃபாத்திமா நாயகி கேட்டதெல்லாம் கொடுக்கல. அல்லாஹ்வுடைய தூதரிடம் ஃபாத்திமா நாயகி கேட்கிறாங்க, ஒரு அடிமை வேலைக்கு எனக்கு தேவைன்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகளுக்கு உடனே அதை கொடுக்கல. கொடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு, கொடுத்திருக்கலாம். ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் இரவு நேரத்தில் தூங்குகின்ற பொழுது முப்பத்தி மூன்று தரம் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி நான்கு தரம் அல்லாஹு அக்பர் என்று சொல்லிவிட்டு தூங்குங்கள் அப்படிங்கிறாங்க. விரும்பினதெல்லாம் கொடுக்கணும் என்பதை விட அல்லாஹ்வுடைய தூதர் நான் கொடுக்கிறத என்ற பிள்ளைகள் உணரணும். என்ற வாப்பா என்ற உம்மா கடுமையான கஷ்டத்துக்கு மத்தியில் தான் இதை எனக்கு செய்து தருகிறார்கள் என்று ஃபீல் பண்ற ஒரு கட்டத்தில் ஒரு பொருளை கொடுக்கணும். இன்றைக்கு அப்படி கொடுக்காததுதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையாக மாறுது. இப்ப போனை எடுத்தா குறிப்பாக இந்த டீனேஜ் வயசுல உள்ள பிள்ளைகள் அதிகமாக போன் எடுப்பாங்க. எடுத்தா social media, whatsapp இருக்கும், எஃபி இருக்கும், youtube இருக்கும், instagram இருக்கும், எல்லாமே இருக்கும். இருந்தால் அதுக்குள்ள அவங்க பேய்த்திருவாங்க. நெருக்கமான பலரோடு பழகுவதற்கான சான்ஸ் அவங்களுக்கு கிடைக்குது. அதனால ஏற்படுகிற நலவுகள் சில உண்டு. ஆனால் பக்குவப்படாத வயதில் இதை பயன்படுத்த முற்படுகிற நேரத்தில் வர்ற விளைவுகளை பாருங்க. அவங்க மெசேஜ் பண்ணுவாங்க, வீடியோ கால் எடுப்பாங்க, ஆடியோ கால் பகிர்ந்து கொள்ளுவாங்க, எல்லாமே நடக்கும். தேவைப்பட்ட டிலீட் பண்ணுவாங்க. டிலீட் பண்ணினா என்ன நினைக்கிறாங்கன்னா அழிஞ்சிட்டு அப்படி என்று நினைப்பாங்க. டிலீட் ஃபார் எவ்ரி ஒன்டா எல்லாருக்கும் அழிச்சாச்சு என்று அந்த சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரும் நினைப்பாங்க. ஆனால் போன் மாத்தின பிறகும் பத்து வருஷத்துக்கு பிறகு அந்த போட்டோவை கூகுள்காரன் நினைவுபடுத்துவார். போன் மாத்தினா கூட அது வருது. சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருக்கு தான் அது அழிஞ்சிருக்கும். மற்ற இடங்கள் எல்லாத்திலையும் பதிவாயிருக்கும். போன்ல நம்ம ஒரு விஷயத்தை கிரிக்கெட் மேட்ச் அடிக்கடி பார்க்கிறாரு, நகைச்சுவை பார்க்கிறாரு. அவர் சமூக வலைத்தளத்தை பயன்படுத்துகிற பொழுது அவர் எதை விரும்பி பார்க்கிறாரோ அதுதான் திருப்பி திருப்பி அங்க வந்துட்டே இருக்கும்.